ஸ்ரீமத் ராதாரமண கோவிந்த. ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் வணக்கம். குலசேகர பெருமாள் அருளி செய்த ஊனேறு செல்வத்தின் சொல்லும்படியான நேற்று வரை 7 பாசுரங்களுக்கு பொருள் பார்த்தோம். இன்று 8வது பாசுரத்தினுடைய பொருள் பார்ப்போம். பிறையேறி சடையானோ பிரம்மனும் இந்திரனோ முறையாய பெருவேள்வி குறைமொழி பன்மறையானான். வெறியாதன் சோலை திருவேங்கட மலை மேல் வெறியாதன் சோலை திருவேங்கட மலை மேல் நெறியா கிடக்கும் நிலையுடைய நாவேனே. பிறையேறு சடையானும் பிரம்மனும் இந்திரனும். ஒருத்தரை அடையாளப்படுத்தி இன்னாரும் தெரிவிக்கணும்னா ஒரு அடையாளம் வேணும். பிறைனா சந்திரன், நிலவுன்னு சொல்லலாம். திங்கள்னா நிலவு, மதினா நிலவு. அந்த பிறையை சூடி ஜடாமுடியிலே பிறையை அணியக்கூடிய சிவபெருமான் தெரிவிக்கிறார். பிறையேறு சடையானும். மூன்றாவது பாசுரத்தில் பின்னிட்ட சடையானும் பிரம்மனும் இந்திரனும் சொன்னார் குலசேகர பெருமாள். இங்க பிறையேறுன்னு சொல்றாரு. இன்னாரும் தெரிவிக்கிறதுக்கு ஒரு அடையாளம். பிறை சந்திரனை ஜடாமுடியிலே சூடிய அணியக்கூடிய சிவபெருமான், பிரம்மனும் இந்திரனும் இந்த 3 பேரும் திருவேங்கடமலையில ஒரு வேள்வி செய்யறாங்களாம், யாகம் செய்யறாங்களாம். முறையாய பெருவேள்வி குறைமுடிப்பான் மறையானான். 4 வேதம், ரித்துவேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் சொல்லும்படியான 4 வேதங்களை முறையாக ஓதி அங்கே வேள்வி செய்கிறாங்களாம். பிரம்மாவும் சிவபெருமானும் இந்திரனும் திருவேங்கட மலையில அந்த ஏகம் வேள்வி செய்து அந்த இறைவனை காண்றதுக்காக அந்த திருவேங்கட மலையில வேள்வி நடத்துறாங்களாம் 3 பேரும். பிறையேறு சடையானும் பிரம்மனும் இந்திரனும் முறையாய பெருவேள்வி குறை முடிப்பான் மறையானான். வெறியாதன் சோலை தன் குளிர்ச்சி பொருந்திய சென்னியோங்குதன் திருவேங்கடமுடையான் பெரியாழ்வார் சொன்னாரு. தன்ன குளிர்ச்சி பொருந்திய மழைச்சாரல் மேகங்கள்லாம் மலை மேல தவழ்ந்து அந்த சிறு சிறு தூறலாக விழும்படியான குளிர்ச்சி பொருந்திய திருவேங்கடமலை.
வெறியார், வெறியார்னா நறுமணமிக்க மலர்கள் இருக்கும்படிய தேனை அருந்துவதற்காக ஆவேசமாக வண்டுகள்லாம் விழுந்து தேனை அருந்தும்படியான சோலை சூழ்ந்த திருவேங்கடமலன் தெரிவிக்கிறார். வெறியார், வெறினா ஆவேசமாக வந்து மொட்டா இருக்கும்படியான மலர்கள் மேல ஆவேசமாக வண்டு விழுந்து அந்த மலர் மலர்ந்த பிற்பாடு தேனை அருந்தும். அது ஆவேசமாக வரக்கூடிய சோலைகள் சூழ்ந்த வண்டுகள் மொய்க்கும்படியான ரீங்காரம் பண்ணும்படியான திருவேங்கடமலன் தெரிவிக்கிறார். வெறியாதன் சோலை திருவேங்கடமலை மேல், திருவேங்கடமலை தான் கேட்டார். திருவேங்கடமலை மேல் நெறியாய் கிடக்கும் நிலையுடைய ஆவேனே. எப்படி அந்த சிவபெருமானும் பிரம்மாவும் இந்திரனும் 4 வேதங்களை சொல்லி முறையான வேள்வி செய்கிறாங்களோ அது மாதிரி நானும் திருவேங்கடமலை மேலே ஒரு நெறியாய் இருக்கணும்னு அந்த பிறவி கேட்கிறாரு குலசேகர பெருமாள். ஆகினாலே நாமும் இறைவன் நாமங்களை சொல்லி அந்த பிறவி பிணி நோய் ஆதலால் பிறவி வேண்டேன் அரங்கமான் நகருளான் என்று சொன்னார். பிறவி என்னும் கடலும் பற்றி பெரும்பதமாக பெரியாழ்வார் சொன்னார். அது மாதிரி இந்த பிறவி நோய் பிறந்து இறந்து மீண்டும் மீண்டும் பிறக்கிறது இறக்கிறதும் இந்த பிறவி நோய் இல்லாத இறைவன் பெருமானுடைய திருவடியை அடையணும்னா அந்த திருவேங்கடத்தில் இருக்கும்படியான திருமால் திருவடியை பற்றி நாமும் பிறவி நோயை பிணியை தீர்த்து கொள்வோம் என்று இந்த பாசுரத்தில் குற்றங்குறை ஏதேனும் இருப்பினும் நீங்கள் கருத்து தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம். நாளை பதிவில் மற்றபடியானவை எந்த பிறவி கேட்குறாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நன்றி.